Friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஜீரா ரைஸும் பருப்பு கறியும் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது ரெஸ்டாரண்ட் சுவையிலே இருக்கும். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அரை கப் துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. அரை கப் மன்சூர் டால் எடுத்துக்கோங்க. சிவப்பு கலர் துவரம் பருப்பு எடுத்துக்கலாம். மூணு ஸ்பூன் பாசி பருப்பு எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே தண்ணி ஊற்றி நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிடுங்க. இதிலெல்லாம் நிறைய டஸ்ட் இருக்கும். இதை மூணு தடவை நல்லா கழுவிட்டு இப்போ தண்ணி ஊற்றி ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது ஒரு இருபது நிமிஷம் ஊறட்டும். பருப்பு ஊற வச்சுருந்தோம்ல, இந்த தண்ணியை வடிகட்டிட்டு பருப்பை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பருப்பு கூட அரை டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி சின்ன துண்டாக கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். காயம் கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு விசிலில் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த பருப்பு இந்த அளவுக்கு குழச்சி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த பருப்பை தாளித்து எடுத்துக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. இல்லை ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் கூடவே ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெயும் நெய்யும் நல்லா காஞ்ச உடனே வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினோடனே தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஒரு ஒன்றரை தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் பருப்புக்கு ஏற்ற மாதிரி தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா வெந்து நல்லா மசிஞ்சு வரணும். இது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் வத்தத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. பருப்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணி நீங்கள் ஃப்ரை பண்ணும்போது இந்த வெங்காயம் தக்காளி நல்லா மசிஞ்சு நமக்கு சீக்கிரம் வரும். வெங்காயம் தக்காளியும் இப்படி மசிஞ்ச உடனே நம்ம நம்ம குக்கரில் வேக வச்சுருந்தால பருப்பு இதை ஆட் பண்ணிக்கோங்க. இதில் கால் டப்பில் தண்ணி கலக்கி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இதை ஒரு நிமிஷம் கொதிக்க விடுங்க.
இப்போ ஓரத்துலலாம் நல்லா கொதிச்சு வருதுல்ல. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இது இப்போ நம்ம இதை தாளித்து எடுத்துக்கலாம். பருப்பு தாளித்து எடுத்துக்கலாம். பேனில் வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகம் கடுகும் பொட்டினோடனே பூண்டு வந்து சின்னதாக கட் பண்ணி இப்படி ஆட் பண்ணிக்கலாம். கூடவே வத்தல் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பூண்டு இப்படி நல்லா பொரிஞ்சோடனே கால் டீஸ்பூன் மட்டும் வத்தத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. காயத்தூள் கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக பட்டர் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் மல்லிக்கீரை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தாளித்ததை பருப்பு குழம்புல ஆட் பண்ணிக்கோங்க. ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நமக்கு டால் கறி ரெடியாக இருக்குது. கீ ரைஸுக்கு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெய் பட்டர்லாம் ஆட் பண்ணியிருக்கனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சாதத்துக்கும் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். ஃப்ரைட் ரைஸ் எல்லா ரைஸுக்குமே இது நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கும் தொட்டுக்கலாம். ப்ளஸ் இது ஜீரா ரைஸ்க்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இப்போ நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் டால் கறி பண்ணிட்டோம். இப்போ நம்ம இதை பிளேட்டிங் பண்ணிடலாம். டால் கறி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரா ரைஸ்க்கு ஒரு கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. மூடி வச்சிடலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. இல்லை மூணு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி கொஞ்சம் சூடானோடனே மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய், பிரியாணி இலை, பட்டை ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. இந்த தண்ணியை நல்லா நம்ம கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். இது தண்ணி நல்லா கொதிக்குதில்ல, இல்லை கால் டீஸ்பூன் மட்டும் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. நம்ம ஊற வச்சுருந்தோம்ல, அரிசி ஊற வச்சுருந்தோம்ல, தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு அரிசி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஊற வச்சனால ரைஸ் வந்து இதில் சீக்கிரம் வந்துடும். நல்லா குழைய வேக விட்டாதீங்க, கிண்டி விட்டுக்கலாம். பத்து நிமிஷத்தில் அரிசி நமக்கு பூ போல் வெந்து வந்துடும்.
இப்போ ரைஸ் நமக்கு நல்லா வெந்திருக்கு. இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஃபில்டர் பண்ணிக்கோங்க. ஃபில்டர் பண்ணிவிட்டு இந்த பிரியாணி எல்லாம் இந்த கிராம்பெல்லாம் நம்ம எடுத்துடலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் கூடவே ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே ஜீரகம் வந்து ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகத்தை நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஜீரகம் கருகக்கூடாது, அது வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். இந்த அளவுக்கு பொரிஞ்ச உடனே ரைஸ் ஃபில்டர் பண்ணி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரைஸ்க்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் மல்லி இலை ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ரைஸ் இப்படி நமக்கு பூ போல் விழணும். இப்போ நமக்கு ஜீரா ரைஸ் ரெடி ஆகிட்டு இறக்கிடலாம். ஜீரா ரைஸை பிளேட்டிங் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ உதிரியாக இருக்குன்னு. இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இதில் ஜீரா ரைஸும் பருப்பு கறியும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா MAL's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.